திருவள்ளுவர் புறவழிச்சாலை திட்டத்தின் முதல் கட்டம் அதிகாரப்பூர்வ ஒப்புதல் பெற்றது. திருவள்ளுவர் நகர்ல ரூபாய் 300 கோடி செலவுல புறவழி சாலை அமைக்கும் திட்டத்துக்கு மாநில அரசு ஒப்புதல் அளிச்சிருக்கு. மாவட்ட தலைமையக நெரிசலை குறைக்கிற நோக்கத்துல உருவாக்கப்பட்ட இந்த திட்டம் கட்டங்களாக முன்னெடுக்கப்பட இருக்கு. அதோட முதல் கட்டமா தேசிய நெடுஞ்சாலை 205ல சேலையில இருந்து திருப்பாசூர் வரைக்கும் இருக்கிற பகுதியில அமையும். புதிய புறவழிச்சாலை சிங்கப்பெருமாள் கோயில், ஸ்ரீ பெரும்புதூர், திருவள்ளுவர் ரெட் ஹில்ஸ் சாலையில, அதாவது SH 57 Melnalathur கிராமத்துல ஆரம்பிச்சு பெரிய குப்பம் வழியாவும் சோலை வழியாவும் போய் சென்னை திருத்தணி ரோனிகுண்டா சாலையில, அதாவது NH 205 திருப்பசூர்ல முடிவடையுது. அங்கீகரிக்கப்பட்ட வடிவமைப்பின்படி மேல்நலத்தூர்லையும் சேலை குளங்கள், கூவம் ஆறு, சென்னை அரக்கோணம் ரயில் பாதைய கடக்கும் வகையில ரோடு அமைக்கப்படுது. இதுக்கான ஒரு உயர்மட்ட பாலமும் ஒரு மேம்பாலமும் முன்மொழியப்பட்டிருக்கு. இந்த திட்டம் முதல்ல 2012-13 பட்ஜெட்ல அப்ப இருந்த நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் அமைச்சரால அறிவிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 2018 மே மாசத்துல விரிவான திட்ட அறிக்கை அங்கீகரிக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து 2019 அக்டோபர்ல நிலம் கையகப்படுத்தும் பணிகளுக்கான அனுமதி வழங்கப்பட்டுச்சு. 4 கிராமத்துல 1.61 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவுல நிலம் கையகப்படுத்தப்பட்டதுனால இப்ப குடிமராமத்து பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. சென்னை பெருநகர பகுதியில ஒரு அங்கமா இருக்கிற திருவள்ளூர்ல தொழில்துறை மற்றும் மக்கள் தொகை வேகமா அதிகரிச்சு வர்றதுனால குறுகிய மைய சாலைகள்ல ரொம்பவே நெரிசல் அதிகமாகி இருக்கு. SH 57, NH 205, SH 50 மாதிரியான முக்கிய சாலைகள் வழியா சென்னைக்கும் பக்கத்துல இருக்கிற மாவட்டங்களுக்கும் பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்து நடைபெறுது. அது மட்டும் இல்லாம ஆட்டோமொபைல்ஸ் தொழிற்சாலைகள், கல்வி மற்றும் வணிக வளாகங்கள் போக்குவரத்தை அதிகரிச்சிருக்குது. ரொம்ப தூரம் போற லாரிகள், பேருந்துகள் நகர மையம் வழியா போகணுங்கிறதுனால தாமதம், விபத்து, காற்று மாசுபாடு மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. 2022வது வருஷத்துக்கான போக்குவரத்து கணக்கெடுப்பு தரவுகளின்படி SH 57 தினமும் 2000க்கும் மேற்பட்ட பயணிகள் கார் யூனிட்டுகளை, அதாவது PCU தாங்குது. அதே மாதிரி NH 205 வழியா ஒரு நாளைக்கு 21,000க்கும் மேற்பட்ட PCUக்கள் செல்லுது. இப்ப சமீபத்துல நடந்த கணக்கெடுப்பு படி இந்த வருஷம் ஜூலைல புறவழி சாலை தொடக்க புள்ளியல் தினமும் 18,599 PCU பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது அடுத்த 20 வருஷங்கள்ல 3.5 மடங்கு அதிகரிச்சு சுமார் 46,999 PCUவா மாறும் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. சென்னை புறவட்ட சாலை மற்றும் 6 வழி சாலை இணைப்புகள் உருவாகி வர்றதுனால பைபாஸோட தேவை அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நீண்ட காலத்துல 4 வழி சாலை திட்டமா இருந்தாலும் கட்டம் 1ல 9 மீட்டர் அகலமும் 2 வழி சாலை மட்டுமே அமைக்கப்படுது. இது நெரிசலை குறைச்சு பயண நேரத்தை சுருக்கி சாலை பாதுகாப்பையும் பொருளாதார வளர்ச்சியையும் மேம்படுத்தும். அதுக்கப்புறம் நிதி கிடைச்சதையும் 4 வழி சாலையா விரிவுபடுத்தப்படும்.